கம்யூனிட்டி ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இயர்லி ஒன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த இயரில் போகும்போது உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? எங்கன்னா ப்ளூ லகான் ரெசார்ட் நீலாங்கரை, அங்கே தான் எப்போவுமே செலிப்ரேட் பண்ணுவோம். வாங்க போகலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸைட்மெண்டான விஷயம்லாம் இருக்குது. ஹால்குள்ளே என்ட்ரி ஆனோனையே ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எக்ஸிபிஷனும் எப்போவுமே வைக்க மாட்டாங்க, இந்த டைம் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஷாப்பும் இருந்துச்சு. வெளியில் இருக்கிற ஷாப்பை இங்கே கொண்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லை, காம்படிஷனாக நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. மெயினாக நாங்கள் அதுக்கு தான் வந்தோம். என்னோட அக்கா பொண்ணு வந்து ட்ராயிங் காம்படிஷனில் சேர்ந்துருந்தா. அவளோட டாபிக் வந்து மை சென்னை. ஒரு 1.5 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. ட்ரா பண்ணான்னு அப்புறம் காமிக்கிறேன். அந்த கேப்பில் நாங்கள் வித்யா கிச்சன் சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊறுகாய் பாரம்பரியமாக எல்லாமே வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஆர்டர் கூட ப்ளேஸ் பண்ணுறாங்க. எல்லாமே முடக்கத்தான், அப்புறம் பெரண்டை, இதெல்லாமே வந்து அவங்க செஞ்ச ஒரு துவையல் மாதிரி அந்த சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதா இருக்கட்டும், தொட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாமே செஞ்சு விற்கிறாங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நிறைய எக்ஸ்போர்ட் கம்பெனியெல்லாம் இருந்துச்சு. போய் நாங்கள் பார்க்குற அளவுக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா நிறைய நிறைய காம்படிஷன் வச்சுருந்ததுனால நாங்கள் ட்ராயிங் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பாப்பா வரைஞ்சிருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்கள். ட்ராயிங் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. நம்ம மெயின் மேட்ரு கூட என்ட்ரு பண்ணுறோம். த்ரோ பால் என்னோடய ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். நல்லா விளையாடுவியான்னு கேட்டால் ஸ்கூல் டைம்லலாம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பிளேயராக இருந்தேன். அதுக்கப்புறம் டச் விட்டு போச்சு. நான் எப்படி விளாட்றேன்னு நீங்களே பாருங்கள். உங்களுக்கு டீமெல்லாம் அங்கேயே போய் செட் பண்ணுற டீம் தானே. அதில் நம்மளுக்கு பால் வந்தால் பிடிப்போம், இல்லைனா விட்டுருவோம். எல்லாரும் நம்மள மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. ஒவ்வொரு பேர் வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். சில பேருக்கு விளையாட தெரியலனாலும் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி, ஃபவுல்லாம் கிடையாது, நார்மலாக அந்த பாலை அந்த சைடு போகணும், இந்த சைடு போகணும், அவ்வளோதான் மேட்ரு. கீழே விழுந்தாலோ அவே போனாலோ அவுட்டு, இது மட்டும்தான் டார்கெட்டு. நாங்கள் போகிறதுக்குள்ளேயும் டீம்லாம் செட் பண்ணி ஃபஸ்ட்டு 2 மேட்ச் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் ரொம்ப கேட்டதுனால எங்களுக்கு வச்சாங்க. அப்படி இப்படி பண்ணி, ஆனால் எனக்கு டீமில் நான் மட்டும் தான் விளாண்டதுனால நம்ம தோற்றுட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆறுதல் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதனால் அந்த ப்ரைஸுக்காகவே விளாண்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதில் ஒரு சந்தோஷம். ஆப்போனன்ட் டீமில் யாருன்னு கேட்டிங்கன்னா, என் அக்கா அப்பாட்டு ஒரு ஓரத்தில் இருந்தா, பாலும் வரல, அடிக்கவும் முடியல, அப்பாட்டு ஒரு ஓரத்தில் இருந்துட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டா. ஸோ ப்ரைஸில் வந்து எனக்கு தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவளுக்கு ஜக்கு மாதிரி கொடுத்தாங்க, எனக்கு ஒரு நல்ல பெரிய கிண்ணம் மாதிரி கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னதான் ஸ்கூல் டைமில் பிளேயராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் டச்சு விட்டு போச்சுன்னா அவ்வளோதான். ஒரு பால் ஒரு டைம் பிடிச்சா இன்னொரு டைம் கீழே விட தான் செய்யுது. அது ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல். ஐயோ நமக்கு தோத்தாலும் கப்பு முக்கியம் மாதிரி கிண்ணம் முக்கியம்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதான் அந்த இடத்த விட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எல்லாருமே வந்து ஒரு வகையில் சொந்தமாக இருப்பாங்க நமக்கு. ஏன்னா நம்ம ஃபங்க்ஷன் தானே. அதனால் வந்து அவங்கக்கிட்ட தோக்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் ஒரு பெரிய ஃபன் அண்ட் ஜாலியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட மெயின்ங்க ஃபுட்டு பிரியாணி, மட்டன் பிரியாணிங்க. அப்பா வேறு லெவல். ஆம்பூர் மாஸ்டராம். அது கேட்டோன்னே ஃபஸ்ட்டு சாப்பிட தான் போகணும்னு சொல்லிட்டு நேராக போயிட்டோம். ரைத்தாலேருந்து தால்ச்சா, குலோப் ஜாமுன், சிக்கன் 65, ஆஹா இது இல்லவா சாப்பாடு, இதுதான் சாப்பாடுன்னு சொல்லி ஒரு புடி அப்படின்னு சொல்லி செம்மையாக சாப்பிட்டாச்சு. பீஸில் வந்து ரைஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி அனைத்து பீஸும் நம்ம இலையில போட்டாங்கன்னு சொல்லலாம். சாப்பிடணும்னு நினைக்கும் போது தான் நல்லா சாப்பிட முடியாது, சாப்பிடவே முடியல. இலையில வச்சதை சாப்பிட்டா போதுமேன்னு சொல்லிட்டு எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டேஸ்ட் வேறு லெவலுங்க. ஆம்பூர் மாஸ்டராம் பயங்கரமாக இருந்துச்சு ரியல்லி. இந்த மாதிரி நாங்கள்லாம் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, 1 இயர் ஆச்சு. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷம் வருஷம் நம்ம எல்லாமே மீட் பண்ணி சாப்பிட்றது வந்து ஒரு கொடுத்து வச்சுருக்கணும் இல்லையா? சாப்பாட்டோட ஃபைனலாக ஐஸ்கிரீமோட முடிச்சுட்டு நேராக நாங்கள் ஸ்டேஜ் பக்கம் போயிட்டோம். அங்கே டான்ஸ் அண்ட் சிங்கிங் காம்படிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. நல்லா அவங்க என்ன பாடினாங்கங்கிற சாங்ஸ்லாம் நம்மளால் போட முடியல. ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு மியூசிக் வந்து போட்டுட்டோம், அவ்வளோதான். இதுதான் என்னோட தோஸ்து, ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா பொண்ணு என்னோட பொண்ணுன்னு சொல்லலாம். இவளை வச்சு தான் நம்ம ஃபன் பண்ணுவோம். ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம் பொண்ணுக்கு. நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சிரும். டான்ஸ் வீடியோ கடைசியில் பின் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நல்லா ஒரு ஃபங்க்ஷன் வர்றதுக்கு நம்ம வந்து எவ்வளோ வருஷம் காத்துட்ருக்கோம். முன்னெல்லாம் டக்கு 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 டக்குன்னு ஃபங்க்ஷன் வந்துடும், அப்பப்போ போய் பார்த்துக்குவோம். இப்போலாம் வந்து இவ்வளோ டைம் கேப் எடுக்குதோ, ஒரு வருஷம் முடியறதுக்கு இவ்வளோ நாள் இருக்குதுங்கிறத வந்து நம்ம அன்றைக்கி தான் ரியலைஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்படி இருந்துச்சுன்னா குமுதா ஹாப்பி அண்ணாச்சி மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக ட்ராயிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்ததுனால வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அப்போது ஒரு பெருமை வரும் பாருங்க, வாவ், அது எதுலேயுமே அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். டான்ஸ் வந்து பக்கத்தில் போயிட்டு வா ப்ராக்டிஸ் பண்ணணுன்னு கூட்டிகிட்டு போயிட்டா. அப்புறம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் வந்து ஃபுல்லாக ஆடிருக்கு. நீங்களும் அதை பார்த்துட்டு எப்படின்னு இருக்குன்னு சொல்லுங்கள். டான்ஸ் டைமிங் வந்து 5 o'clock ஆயிடுச்சு. அதனால் நம்ம டீ பஜ்ஜி எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போய் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துடலாமா? சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்கள் ஊர் வந்து எம்எல்ஏ வந்திருந்தாங்க.
வாத்த களத்தூர் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டு.
அவங்களோட ஸ்பீச் வந்து கொஞ்சம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் டான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த குட்டீஸ் ரெண்டும் வேறு லெவலில் டான்ஸ் ஆடினாங்க. நம்ம பாப்பாவும் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாட்டு மட்டும் வேறு போட்டிருக்கேன். பட் காப்பிரைட்ஸ் காரணமாக நிறைய வந்து ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் சாங்ஸ் வந்து நான் போடலை. இதோட என்னோடய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? பாய். இதோட நல்ல வீடியோவோட நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.